Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் Sunday night to Monday lunch வரைக்கும் எடுத்த வீடியோ தான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சண்டே நைட் வந்து டின்னருக்கு வந்து வீட்டில் வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு. நைட் வந்து தொட்டுக்கறி எதுவும் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, டைம் வேறு ஆயிடுச்சு. அதனால் நான் முட்டையை வந்து வித்தியாசமாக பொரித்தேன். எப்படின்னா, மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன். வெங்காயத்தை கட் பண்ண நேரம் இல்லை. அதனால் நான் வந்து வெங்காயத்தை உரித்து போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு, அப்புறம் பெப்பர் பொடி, மஞ்சள் தூள், கறி மசாலா தூள் மூணு சேர்த்து ஒரு அடி அடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகா ஒரு பீஸ் வெட்டி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், முட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து முட்டையை வந்து இப்போ ஆஃப் ஆயில் போட்டு எடுத்துக்கிட்டேன். சாரி, ஆம்லேட் போட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் ஆயிலும் போட்டு அதையும் எடுத்துக்கிட்டேன். அது என்னுடைய பொண்ணுக்கு, இது எங்களுக்கு. அவ்வளோதான், நைட் டின்னர் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். நாளைக்கு மார்னிங் வந்து வெளியில் போகிற வே வேலை இருந்துச்சு. அதனால பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வர லேட்டாகிடும்னு சொல்லிட்டு நான் நைட்டே எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டின்னர் முடிச்சுட்டு அரை கிலோ பாவக்காய் வாங்கியிருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் நான் பாவக்காய் வாங்கிட்டேன். பசங்க சாப்பிட மாட்டாங்க, எனக்கு பாவக்காய்னா ரொம்ப பிடிக்கும். பாவக்காய் வந்து நான் பொரிக்கும் போது தக்காளி பழம் சேர்த்துக்குவேன். ஏன்னா தக்காளி பழம் சேர்த்துட்டா அந்த கசப்பு தெரியாது. அதனால் பாவக்காவே அந்த கசப்பு தெரியறதுக்கு தான் சாப்பிட முடியலான்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ தக்காளி சேர்த்தா தான் சாப்பிட தோணும். ரொம்ப பிடிக்கும் பாவக்காய், ஆனால் தக்காளி சேர்த்தா மட்டும்தான். அதனால் நான் பாவக்காவை கட் பண்ணி வச்சுட்டேன். மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக பீஸ் வந்துச்சு, அதை வாங்கி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நைட்டு எடுத்து கட் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து தண்ணியில் போட்டுட்டு தான் நான் பக்கத்துலேயே பாவக்காய் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த மீன் தான், இதுக்கு பேர் வந்து செங்கனி மீன். பீஸ் போட்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். மார்னிங் நேரத்தோடு எந்திரிச்சு வேலையை பார்த்துடலாம்னு சொல்லிட்டு மீனை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து மூணு செங்கனி மீன், அப்புறம் ஒரு ஓரா பீஸு, அதுக்கப்புறமா ஒரு நகர மீன், அவ்வளோதான் கட் பண்ணி வச்சாச்சு. காலையில் நேரத்தோடு எழுந்திரிச்சி சமைக்க வேண்டிய வேலை தான். ஏன்னா ரம்ஜான் டைம் வந்து வந்துருச்சு. அதனால் கடையில் நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம். வீட்டில் இருக்கவே நேரம் இல்லை. கிடைக்கிற நேரத்துலையே எல்லாத்தையும் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி வச்சுக்கிட்டேன். மீனை கட் பண்ணியாச்சு. இது மார்னிங் எடுத்த வீடியோ. மார்னிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு எடுத்தது இது. புளியை கரைச்சி மீன் மசாலா தூள், அப்புறம் தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா இதுங்கிட்டு, அதுக்கப்புறமா முருங்கைக்காய் நான் ஒரே ஒரு கத்திரிக்காய் சேர்த்துருக்குறேன்.
தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, வெந்தயம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா நல்லா கொஞ்சம் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருன்னு, கருகிரையும் கூடாது கண்ணாடி பதத்துலேயும் இருக்கக்கூடாது. நார்மலாக நல்லா வதக்கிக்கிட்டு குழம்பு தூக்கி இதில் ஊற்றிடலாம். நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா கொதி மிளகா வாடை போனதுக்கப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இங்கிட்டு வந்து மீன் பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் பொடி நான் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு சேர்த்துக்குவேன். ஏதோ எனக்கு தெரியலை, அந்த டேஸ்ட் போட்டதுலேருந்து அதை வந்து மாற்ற முடியலை. உடம்புக்கு நல்லதாக கெட்டதான்னு தெரியலை. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு நான் ஃபிஷ்ஷை பெரட்டி வச்சுட்டேன். அதுக்கு இடையில பசங்களுக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி மாவு இருந்துச்சு. சரி சப்பாத்தி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுவும் பக்கத்தில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். காலைக்கு அமர்த்து பட்டனை நல்லா பெரட்டி வச்சாச்சு. யாரெல்லாம் இப்படி மீன் பொரிப்பீங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீனை சேர்த்துடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இறக்க போகும்போது நான் வந்து கொஞ்சமாக பூண்டு பல்லு தட்டி போட்டு இறக்கிக்குவேன். என்ன ஒரு டென்ஷன்னா காலையிலேருந்து காலையிலேருந்து கரண்டே இல்லை, கேஸில் தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி சோறு மாதிரி போட்டாச்சு. நான் ரெண்டு கப் ரைஸ்க்கு ரெண்டு ஒன்றரை கப்பு ரெண்டரை சாரி ரெண்டரை கப் தண்ணி வச்சு தான் போட்டேன். ஏன்னா வந்து குக்கரில் தூக்கி போட முடியாது, கரண்ட்லேயே வேகாமல் அடுப்புலேயே தான் வேகணும். அதனால் கூட வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். அதே நம்ம குக்கரில் போட்டால் அந்த அளவு தண்ணி தேவையில்லை. பூண்டை தட்டி போட்டாச்சு, ஆணம் கொதிச்சிருச்சு. இனி நம்ம இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் சூடாகிடுச்சு, மீனையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இப்படி மீனை சேர்த்துக்கிட்டோம்னா ஒட்டாமல் பொரித்து எடுத்துடலாம். இல்லைன்னா மீன் ஒட்டிக்கிறேன். எப்போவுமே ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லது. நான் வீடியோ வந்து வாய்ஸ் கொடுக்கும்போது நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு குழம்பு, மீனும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சப்பாத்தி சுட்டு எடுத்தாச்சு. பக்கத்துலேயே நான் பாவக்காயை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏற்கனவே பாவக்காய் பொரிக்கிற வீடியோ போட்டனால நான் அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணலை, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க தேவைன்னா. சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு, மீனும் பொரிச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய லன்ச் ரெடி ஆயிடுச்சு. பாவக்காவும் பொரித்து எடுத்தாச்சு. பாவக்காய் வீடியோஸ் அப் எடுக்கலை, அதனால் நான் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த பொரிச்சதை மட்டும் சும்மா அப்படி காமிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூடு இல்லை, அதனால் சரி அதையும் ஆட்டி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.